ஹாய் நண்பா, இன்றைக்கி சூப்பரான டிஷ் பண்ண போகிறேன் நண்பா. நல்லா மொறு மொறுன்னு Snacks ஐட்டம் வீட்டில் கோதுமை மாவில். ஓகே நண்பா, இப்போ நான் ஒரு முட்டையை போட்டுறேன். ஓகே நண்பா, என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அதே மாதிரி உங்களுக்கு லைக் ஒன்று போட்டுருங்க, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் நண்பா. புதுசாக அந்த வீடியோ பார்க்க வந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ஷேர் பண்ணாமல் ஒரு லைக்கை ஒன்று போட்டு விட்டு ஷேருக்கு சம நண்பா. ஓகே நண்பா, வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ அப்பப்போ நான் ரிமைண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு, அப்புறம் மறந்துடுவீங்க. சரி, அதுக்காக தான் ரிமைண்ட் பண்ணுறேன் நண்பா. ஓகே நண்பா. ஸோ நான் இப்போ ஒரு முட்டையை உடச்சி போடுறேன் நண்பா. இப்போ ஒரு முட்டை ஆட் பண்ணுறேன். என்னென்ன ஆட் பண்ணுறேன் நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்டில் தெரிவிங்க நண்பா. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு முட்டையை ஆட் பண்ணிடுறேன். ஸோ நண்பா, இப்போ நான் சுகர் போடுறேன். சுகர் நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுங்க, நான் எனக்கு கம்மியாக போதும். ஸோ நான் சுகர் போட்டுறேன் நண்பா. நீங்கள் பவுடராகவும் சுகர் போடலாம், நான் பவுட்ரு பண்ணல, அப்படியே போட்டுறேன் நண்பா. ஓகே நண்பா. ஸோ முட்டை ஒன்று போட்டிருக்கேன், சுகர் போட்டிருக்கேன். இதோட வந்து கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிப் பண்ணிக்கங்க. நான் வந்து இதில் வந்து ரவை போடுறேன், கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் போடுவேன். அப்புறம் கோதுமை மாவு போடுவேன். ஓகே நண்பா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து இது பவுட்ரு போடுவேன், கார்டமன் பவுட்ரு, இந்த ஏலக்காய் பவுட்ரு. அது போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு டூட்டி ஃப்ரூட்டி அது மாதிரி இருந்தாலும் நீங்கள் போடலாம். டூட்டி ஃப்ரூட்டி எண்ணெயில் போட்டால் கொஞ்சம் இதாகும். நீங்கள் அதான் பாதாம் அது மாதிரி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்க இது மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க நண்பா. என்னென்ன ஆட் பண்ணுறேன் பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காமிக்கிறேன். ஓகே நண்பா, பாருங்கள். ஸோ நண்பா, இப்போ நான் இது போடுறேன், ஏலக்காய் பொடி. ஏலக்காய் நுணுக்கியிருக்கேன். நீங்கள் பொடியாக இருந்தால் நீங்கள் பொடியாக போட்டுங்க நண்பா. பவுட்ரு மாதிரி இருந்தால் மிக்சியில் அடித்து போட்டுங்க. ஓகே நண்பா. ஸோ நான் ஏலக்காய் பொடி போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கிளாஸ் நான் இது போடுவேன், கோதுமை மாவு. ஓகே நண்பா. ஸோ நண்பா, இப்போ ஒரு 2 கிளாஸ் இது போட்டிருக்கேன், கோதுமை மாவு. ஸோ எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வேணும் நண்பா. ஸோ இது Snacks ஐட்டம், நான் வச்சு கூட சாப்பிடுவேன் நண்பா. இது நீங்கள் வச்சு கூட சாப்பிட்லாம். ஓகே நண்பா. ஸோ நான் இதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறேன். ஸோ கோதுமை மாவு 2 கிளாஸ் போட்டிருக்கேன் நண்பா. ஸோ அடுத்தது இதோட வந்து ரவை போட்டுக்கோங்க. ஓகே நண்பா. ஸோ நண்பா, இப்போ நான் அது வந்து கோதுமை மாவு சலாடாக பண்ணியாச்சு, ஸ்ட்ரெயின் பண்ணியாச்சு. ஸோ ஸ்ட்ரெயின் பண்ணி பியூர் கோல்டு கோதுமை மாவு நண்பா. ஸோ இதோட நீங்கள் ரவை இதில் மிக்ஸ் பண்ணுன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அண்ட் ரவை போட்டிங்கன்னா கொஞ்சம் கிரிப்ஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் மொறு மொறுன்னு இருக்கும் நண்பா. ஓகே நண்பா. ஸோ அதனால் ரவை போட்டு நீங்கள் போட்டால் தான் அந்த கிரிப்ஸி டைப்பில் வரும்.
ठीक है, तो फिर आए हम कल तैयारी करते हैं।
ஓகே நண்பா, நான் பண்ணுவோம். ஸோ நண்பா, இப்போ நான் இந்த பாருங்கள் ரவையும் மிக்ஸ் பண்ணுறப்போ.
चलिए ठीक है।
ஸோ இதோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ அதனால் நான் ரவை மிக்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகே நண்பா.
ஸோ இது பண்ணியாச்சு. ஸோ இதில் கொஞ்சோண்டு ஆயில் மிக்ஸ் பண்ணிடலாம் நண்பா. ஸோ நண்பா, இப்போ நான் இதில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நீங்கள் ஒரு ஆயில் இல்லாட்டி கீ ஊற்றிக்கலாம் நண்பா, இது ஆப்ஷன் தான். ஸோ இதில் வந்து ரெண்டு எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம், கீ இல்லாட்டி. நான் ஆயில் ஊற்றுறேன். ஒரு 3 சும்மா ஒரு அளவு போட்டுக்கங்க. ஓகே நண்பா, ஏன்னா ஏற்கனவே ஆயிலில் தான் பெரட போகிறோம். ஸோ ஆயில் போட்டாச்சு நண்பா. ஸோ இது மிக்ஸ் பண்ணிடணும் நல்லா. ஸோ பாருங்கள் நண்பா, மிக்ஸ் பண்ணுறது எப்படி பார்க்கலாம். ஓகே நண்பா, அதுக்கப்புறம் பால் ஊற்றணும், பால் காய்ச்சின பால். ஓகே நண்பா, ஸோ கண்டினியூ பாருங்கள், நான் காமிக்கிறேன். ஸோ மக்களே, இப்போ நான் இதை நல்லா இது பண்ணிக்கிறேன், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் வெரி வெல். ஸோ எண்ணெய் போட்டிருந்தேன், எண்ணெயை போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் போட்டு இது பண்ணிடணும் நண்பா. நான் 2 கப்பு போட்டிருக்கேன் கோதுமை மாவு. நீங்கள் அதே மாதிரி அரை கப்பு இது போட்டுங்க ரவை, அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அரை கப்பு இல்லாட்டி 3/4 கப்பு போட்டுங்க. நான் அரை கப்பு போட்டிருக்கேன் ரவை. ஆயிலு நீங்கள் ஆப்ஷன், ஆயில் கொஞ்சம் நல்லா இதில் நல்லா படுற மாதிரி கொஞ்சம் ஆயில் போட்டுங்க. நான் ஏற்கனவே ஆயிலில் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஓகே நண்பா. ஸோ இதோட இப்போ வந்து மில்க் பால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ரொட்டிக்கு பிணைவோம்ல, அது மாதிரி பிணையணும் நண்பா. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நண்பா. இந்த பாருங்கள். ஓகே மக்களே, okay sisters, okay brothers. So நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் வெல் பண்ணிக்கோங்க, நல்லா பிணைஞ்சிங்க. எனக்கு ஆயில் ஊற்றிருக்கீங்க, ஆயில் இல்லாட்டி கீ நெய் ஊற்றிக்கலாம். ஓகே நண்பா, தேவையான அளவுக்கு ஊற்றிக்கங்க. ஒரு 5 ஸ்பூன் அது மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள், ஸோ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இதோட பால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் நண்பா. இப்போ ஸோ மக்களே, இப்போ நான் பால் போடுறேன் அதில். இந்த பாருங்கள், பால் தெரியுதுங்களா? ஸோ பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெரியும் குவான்டிட்டி. அப்படியே ஊற்றுனீங்கன்னா அப்புறம் ஜாஸ்தி ஆயிரும், அப்புறம் மாவு மிக்ஸ் பண்ணுற மாதிரி வரும். ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், ஸோ பாருங்கள், அந்த கான்செப்ட் அந்த கண்டென்ட்ஸில் வந்துடுச்சு பாருங்கள்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொட்டி எப்படி மிக்ஸ் பண்ணுவோம் அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க நண்பா. ஒரு 10 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் சோக் பண்ணணும். நல்லா ஊற வச்சிடணும் 10-15 நிமிஷம். ஸோ இதில் பேக்கிங் சோடா அதெல்லாம் போட வேண்டாம், சோடா மாவு அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம மொறு மொறுன்னு பண்ணணும். அதை போட்டிங்கன்னா சாஃப்ட் ஆயிரும். ஓகே மக்களே, ஸோ இது நல்லா பிணையணும். வீடு டக்கராக இருக்குது. ஸோ நல்லா பிணைஞ்சிங்க நண்பா. ஸோ நண்பா பாருங்கள் மக்களே, நல்லா அந்த இதில் கொண்டு வந்து பாருங்கள். ஸோ நல்லா பண்ணிக்கணும். கொஞ்சம் உங்களுக்கு பால் கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சா மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் செய்கிறது தான் குவாலிட்டிலாம். ஸோ இதெல்லாம் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. நான் வீட்டுக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க நண்பா. என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ பாருங்கள், நல்லா பிரட்டியாச்சு. பாருங்கள் நண்பா, இந்த இதிலே பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இது கொஞ்சம் ஒரு 15 நிமிஷம் கொஞ்சம் ஊற வைக்கணும். கொஞ்சம் நல்லா சோக்கு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, ஓகே. ஸோ நண்பா ஓவன்லேயே வச்சுருக்கிறேன் நண்பா, கொஞ்சம் சூடாக இருக்குது. ஓகே நண்பா, ஸோ ஓவன்லேயும் நான் பிஸ்கட் டைப்பில் ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி பண்ணுறேன் நண்பா. ஓகே நண்பா, பாருங்கள் வீடியோ கண்டினியூ. ஸோ சூடாக இருக்கா? சூடாக ஏறிட்டுருக்கு. ஓகே நண்பா, இப்போ நான் இதில் தான் பண்ண போகிறேன். ஓகே நண்பா, இப்போ இது ஓவன் சூடாகிட்டுருக்கு. ஸோ இதில் கட் பண்ணி போட்டுருவோம் நம்ம நண்பா. ஸோ இந்த லெவலில் எடுத்துருக்குறேன். கொஞ்சம் நீங்கள் பெருசாகவே எடுத்துக்கலாம். ஓகே நண்பா பாருங்கள். ஸோ இது அப்படியே உருட்டுறது தானே.
ஸோ நண்பா உருட்டிக்கலாம் நண்பா. ஸோ இதில் தான் பண்ணுறது. ரெண்டு டைப்பில் பண்ணுறேன். ஒன்று மைக்ரோ ஓவனில் பண்ணுறேன் நண்பா, ஒன்று வந்து எண்ணெயிலையும் ஃப்ரை பண்ணுவேன். ஓகே நண்பா, ஒவ்வொரு டைப்பு பாருங்கள். ஸோ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒட்டுது, ஈயாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஓகே நண்பா, இப்போ நான் இதை கட் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் டைப்பில் பிஸ்கட் டைப்பில் போடுறேன். நீங்களும் இதே மாதிரி கமெண்டில் எனக்கு தெரிவிங்க நண்பா. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி மூடி ஒன்று வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இப்படி தான் வச்சுட்ருக்கேன். ஸோ ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே நண்பா, இப்போ இந்த ரவுண்ட் சைஸை வச்சிடுறோம் அப்படியே. ஸோ பாருங்கள் நண்பா, ஓவனில் வச்சுட்டேன். இப்போ டபுள் சைடு நல்லா வேகட்டும் கொஞ்சம். ஓகே நண்பா, கண்டினியூவாக பாருங்கள். இப்போ நான் சின்னதாகவும் கட் பண்ணுறேன். இப்போ சின்ன சின்னதாக இந்த மாதிரி மூடி இந்த மாதிரி எடுத்து நீங்கள் இது மாதிரி சின்ன சின்ன டைப்பில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெயிலையும் ஃப்ரை பண்ணலாம். இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்னதாக அழகாக இருக்குன்னு சொல்லி. ஓகே நண்பா, ஸோ இது கட் பண்ணுறது தான் கொஞ்சம் டிஃபிகல்ட். உங்கள்கிட்ட ஸ்டீலு இது மாதிரி எது இருந்தாலும், இது பிளாஸ்டிக்னாலும் ஒழுங்காக இதாக மாட்டுது.
ஸோ இது ஆயிடுச்சு, பார்க்கலாம். இது ஓகே ஆயிடுச்சு நண்பா. இது கொஞ்சம் பாருங்கள், ப்ரௌனாக மாறுது அப்படியே. ஸோ இதை இப்போ எடுத்துடலாம். ஓகே நண்பா, பாருங்கள் மக்களே, சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். இது வேணுமா லைட்டாக திருப்பி விட்டுக்குங்க. திருப்பி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. ஸோ அந்த பப்புள்ஸ் மாதிரி வந்து தான் நீங்கள் ஓட்டை மாதிரி பண்ணி விட்டுக்குங்க, சரியாயிரும். ஓகே மக்களே, ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், ஒரு 3 மினிட் போதும். ஓகே நண்பா. ஸோ இதை வச்சிடலாம். ஸோ இதாகட்டும், இதை கட் பண்ணிட்டு இதை எடுத்துடுறேன் சின்ன சின்னதாக அழகாக. இது ஏற்கனவே பெருசு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே நண்பா. ஸோ இதில் நீங்கள் எண்ணெய்லேயும் ஃப்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ஓவன் இருந்தால் ஓவன்லேயும் பண்ணிக்கலாம். எண்ணெய் வேணுமா மிச்சம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஓவனில் பண்ணிக்கலாம். ஆனால் கரண்ட் பில்லை ஜாஸ்தியாகும், அது பார்த்துங்க. ஸோ எண்ணெயில் பொரிச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே நண்பா. ஸோ பாருங்கள் மக்களே, சூப்பராக வந்துடுச்சு. ஸோ அவ்வளோதான். இது இந்த மாதிரி பபுள்ஸ் இருந்தால் நீங்கள் ஓட்டை அது மாதிரி பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி குத்திக்கலாம் நீங்கள், கொஞ்சம் உங்களுக்கு பபுள்ஸ் வராது. ஓகே நண்பா. ஸோ நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் மேட்டர். ஓகே நண்பா. ஸோ இதை அப்படியே மாற்றிடலாம் ஒரு பிளேட்டில். ஸோ நண்பா, அதே மாதிரி இதையும் வச்சிடலாம் நண்பா. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பப்புள்ஸ் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுங்க, பப்புள்ஸ் வராது. ஓகே நண்பா. ஸோ இது வேறு ஸ்டைலில் பண்ணுறேன் நண்பா. ஓகே மக்களே, இது வேறு ஸ்டைலு பாருங்கள், இது எப்படி பண்ணுறேன்னு. ஸோ நண்பா, அழகாக வந்துடுச்சு. ஸோ இது வந்து இந்த ஸ்டைலில் பண்ணுறேன். ஓகே நண்பா, நான் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுறேன். கட்டம் கட்டமாக போட்டுக்கோங்க.
ஸோ இதெல்லாம் தனித்தனியாக வந்துடும் நண்பா. ஸோ இது மாதிரி கூட விட்டுக்கலாம் நீங்கள், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். ஸோ மக்களே, இது ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே திருப்பி போட்டால் திருப்பி போட்டுங்க. ஓகே மக்களே, கொஞ்சம் சூடாக இருக்குது. ஸோ பாருங்கள், இது அப்படியே நீங்கள் திருப்பி போட்டால் திருப்பி போட்டுங்க. பாருங்கள், இது வந்து இதாகல பாருங்கள், பப்புள்ஸ் வரல பாருங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் பண்ணி விட்டுக்குங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பாருங்கள், சின்ன சின்னதாக அழகாக இருக்கு நண்பா மக்களே. சரி, இன்னொரு வாட்டி உள்ளே வச்சிடறேன். இதை நான் எடுத்துடலாம். இதை நான் அப்படியே நான் எடுத்துடலாம். ஓகே மக்களே, இது அப்படியே ஏன்னா ஒட்டிடுவோம், அதெல்லாம் தனித்தனியாக எடுத்துடலாம் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள் மக்களே, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மாவு வச்சு மச்சின ரெடி ஆகிடுச்சு. ஓகே நண்பா. ஸோ நண்பா ஆகிட்டு பாருங்கள் நண்பா. ஸோ இதையும் ஏற்றியாச்சு. ஒரு 3 நிமிஷத்தில் ஆயிரும் நண்பா. கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. இப்போ இந்த ஃப்ரை பண்ணி ஏற்றியாச்சு. இப்போ ஆயில் ஊற்றியாச்சு நண்பா. ஸோ இதுவும் பண்ணுறேன். ஓகே நண்பா, கொஞ்சம் தண்ணி இருக்குது போல், தண்ணி தெறிக்குது, சூடாகிட்டு இருக்குது எண்ணெய். ஸோ அது வந்து மைக்ரோ ஓவனில் பண்ணது, இது வந்து எண்ணெயில் பண்ணுறேன் நண்பா. ஓகே, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தோம், பெரியவங்க இருக்குது குழந்தைங்க எல்லாமே சாப்பிடுவாங்க வீட்டில். ஓகே நண்பா, மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. ஓகே, ஸோ நண்பா இதுவும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். வேறு லெவலாக இருக்குது நண்பா, வேறு லெவலாக இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே நண்பா, ஸோ இது சூப்பராக ஆயிடுச்சு.
أيوه ما شاء الله.
गरम है, उठाना उठा लो, देखो टेस्ट कैसा है, देखो गरम है देखो।
ம்.
ஓகே நண்பா, பார்த்துட்டு பாருங்கள். மாசாலா சொல்லிட்டு போகிறாரு, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கார். ஓகே நண்பா, இதே மாதிரி நீங்களும் பண்ணி எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. ஸோ அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கத்தியிலேயே கட் பண்ணுற மாதிரி அப்படியே எடுத்துருங்க, அப்போ தான் அழகாக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பண்ணிட்டு விட்டுருங்க, அப்போ தான் உங்களுக்கு பப்புள்ஸ் மாதிரி வராது. ஓகே நண்பா, இந்த மாதிரி பப்புள்ஸ் பண்ணிட்டு விட்ருங்க நண்பா மக்களே.
ஸ்லிம்மாக வச்சு இது வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா உள்ளே மேலே வந்துடும், அப்புறம் உள்ளே வேகாது நண்பா. ஸோ ஸ்லிம்மாகவே வச்சுட்டு இது ரெடி பண்ணுங்கள். பாருங்கள், பிஸ்கட் டைப்பில் ஒன்று பண்ணேன், ஒன்று வந்து இந்த டைப்பில் பண்ணியிருக்கிறேன். சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. ஸோ பிஸ்கட் டைப்பில் பண்ணால் அது நான் 100 வாட்டி போடுறேன் பிஸ்கெட்டு. ஓகே நண்பா, அதில் வேறு இன்க்ரீடியன்ஸ் பண்ணோம். ஸோ இதாகிட்டுருக்கு, இதை திருப்பி விட்டுங்க. கத்தி தான் கரெக்டாக உங்களுக்கு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். பாருங்கள், இதெல்லாம் ஓகே ஆயிடுச்சு. பாருங்க, இதாகல. ஸோ ரெடி ஆகட்டும் நண்பா. ஸோ இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். தொலைக்கு போகணும், ப்ரேயர் டைம் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் சொல்ல மசாலாலாம் சூப்பர்னு சொல்லிட்டு போகிறாரு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு நண்பா. ஸோ நண்பா அருமையாக வந்துருச்சு பாருங்கள், ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இதை எடுத்துடலாம். பாருங்கள், ஃப்ரை பண்ணுறது இதை போட்டாச்சு நண்பா. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. ஸோ நண்பா இது போட்டுக்கிறேன். இது ஒரு டைப்பு, ஏற்கனவே மைக்ரோ ஓவனில் பண்ணது, அது ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து வேறு டைப்பு நண்பா. இது சவுதியில் இருக்க பேச்சுலர் பசங்களும் செஞ்சு சாப்பிட்லாம் இது மாதிரிலாம். நான் கம்பெனி விட்டு வந்தேன்னா பசிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐடியா பண்ணி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம் நண்பா. கம்பெனி விட்டு வெளியில் வருவீங்க, ஸோ பசி எடுக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் ஐடியா பண்ணி ஸோ நீங்கள் சாப்பிட்லாம். அது மாதிரிலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. ஸோ இந்த சைடு பார்த்தாலே தெரியுது, இது ஓகே, இதுவும் நார்மலாகிடுச்சு.
ஸோ இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் நண்பா. அப்போ வேறு மெத்தட் ஒன்று பண்ணுறேன், அதுவும் பாருங்கள், வேறு டைப்பில் பாருங்கள் நண்பா. இந்த மாதிரி கூட நீங்கள் உருட்டிக்கலாம். ஸோ இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா. ஸோ நண்பா இதையும் அப்படியே திருப்பிக்கலாம். ஓகே ஆயிடுச்சு. ஒரு சைடு திருப்பி எடுத்திங்கன்னா ஓகே ரெடி. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, ஸோ நார்மலாக இதாகிடுச்சு. அவ்வளோதான் நண்பா, இது ரெடி ஆகிடுச்சு. ஸோ கேமரா போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கேன், சாரி. ஸோ நண்பா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் நண்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள். ஸோ இது ரெடி, வேறு லெவலாக இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ கலராக சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. சாப்பிட்டு பார்த்து நான் டேஸ்ட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த பாருங்கள் நண்பா, இந்த மாதிரி கையில் உருட்டிக்கணும் தான், இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த பாருங்கள் அழகாக. ஸோ இந்த மாதிரி பாருங்கள். ஸோ பாருங்கள் நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி பண்ணி இப்போ இதை எண்ணெயில் போட்டுடலாம் நண்பா. ரொம்ப 4-5 டைப்பில் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்கிறேன். பாருங்க, அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் நண்பா. கண்டினியூ வீடியோ பாருங்கள். ஸோ நண்பா, இப்போ நான் பாருங்கள் நண்பா. ஸோ பாருங்கள், நைஃப் வச்சு திருப்புங்க, அழகாக திருப்பிடலாம். ஸோ ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் நண்பா. ஸோ கேமரா போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கேன். ஒரு கையில் கேமரா, ஒரு சைடு நைஃபை வச்சு திருப்பி நல்லா கொஞ்சம் கேமரா அப்படியே ஷேக் ஆகிட்டே இருக்கு நண்பா. சாரி. ஸோ அதுவும் தவிர என்னோடய தமிழில் எதுவும் மிஸ்டேக் இருந்தால் சாரி நண்பா. ஸோ நண்பா ரெடி ஆகிடுச்சு நண்பா. பாருங்கள் மக்களே, பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியும். கமெண்ட்லாம் பண்ணுங்கள் நண்பா மக்களே. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இதில் போட்டுறேன். ஸோ விசில் எதுக்கு வச்சுருக்கோம் உங்களுக்கு தான் தெரியும். எண்ணெயை நான் வடிகட்டிகிட்ருக்கேன் நண்பா. ஸோ பாருங்க நண்பா, சூப்பர், வேறு லெவலாக இருக்குது. நான் சேர்த்து சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்கிறேன் நண்பா எப்படி இருக்குன்னு. ஓகே நண்பா, கண்டினியூ பாருங்கள் நண்பா. பாருங்கள் நண்பா, சூப்பராக பண்ணிட்டேன். இது ஓவனில் பண்ணது, மைக்ரோ ஓவனில். ஓகே நண்பா, இன்னொன்று வந்து ஆயிலில் பண்ணது. அது வந்து ஆயிலில் நான் காமிக்கிறேன், அதுவும் காமிக்கிறேன் நண்பா. இதை நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது நண்பா. ஓகே நண்பா, இதுதான் வந்து Snacks ஐட்டம் மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இது பிஸ்கட் மாதிரி நான் பண்ணியிருக்கேன் நண்பா. ஆனால் பிஸ்கெட்டுக்கு வேறு இன்க்ரீடியன்ஸு. ஓகே நண்பா. ஸோ இது குழந்தைங்களுக்கு பெரியவங்க எல்லாம் சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் நண்பா. பாருங்கள், சின்னதாக அழகாக. ஸோ உங்களுக்கு டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன் நண்பா. செம்மையாக இருக்குது. அந்த முட்டைலாம் இறங்கி நல்லா இந்த ரவை போட்டிருந்தா நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறுமொறுன்னு இருக்கு நண்பா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க. அங்கே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வேறு லெவலாக இருக்குது நண்பா. நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. ஓகே நண்பா, நான் அதையும் காமிக்கிறேன். ஸோ பாருங்கள் நண்பா. ஓகே மக்களே, பாருங்கள் சிஸ்டர்ஸ், இது வந்து எண்ணெயில் பண்ணது. பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நண்பா. இது வந்து எண்ணெயில் பண்ணது நண்பா. அது வந்து மைக்ரோ ஓவனில் பண்ணது. ஸோ இதை நான் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் நண்பா எப்படி இருக்குன்னு. நண்பா நல்லா கிறிஸ்பியாக இருக்கு நண்பா. நல்லா இருக்கும். போட்டோன்னா அப்படியே வாயில் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா அந்த சர்க்கரை, பால், அந்த கட்டமன் பவுடரு அது இடித்து போட்டிருந்தோன்னா ஏலக்காய் வேறு லெவலாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஒரு லைக்காக ஒன்று போட்டுருங்க. அதே மாதிரி புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்காக ஒன்று போட்டுருங்க. ஷேருக்கு சமம் நண்பா. ஓகே நண்பா, okay sister, okay brothers, okay ஜஸாக்கல்லா கேர்.